கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் வேத மாணிக்கம். இவருடைய காலம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு முடிய. இவருடைய நாடு இந்தியா. இவருடைய தரிசன பூமி மயிலாடி, இந்தியா. இந்தியா மிக தொன்மையான வரலாறு கொண்டது. எனினும் மிகவும் சிக்கலான சமூக அமைப்பை கொண்டது. பல்வேறு சமயங்களும் ஜாதிகளும் எண்ணிக்கைக்கு அடங்கா சிறு கடவுள்களும் நிறைந்த நாடு. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கிறிஸ்தவம் கன்னியாகுமரி பகுதிக்கு வந்தபோதே சிக்கலான சமூக அமைப்புகள் சுமூகமான விடுதலையை கண்டது. நாகரிகமும் நலமான வாழ்வு முறையும் மக்களிடையே முளைத்து எழும்பின. தெய்வங்கள் என்று சொல்லப்பட்ட குட்டி தெய்வங்களுக்கு முன் குனிந்து கிடந்த மக்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள் தலை நிமிர ஆரம்பித்தார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டுக்கு பின் பிறந்தவர் மகாராஜன் Vedamanickam. சிறு வயதிலேயே சிவபக்தராகவும் உண்மை ஆன்மீகம் ஆகியவற்றை தேடும் உயர்ந்த நாட்டமுடையவராகவும் காணப்பட்டார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சிதம்பரம் என்ற இடம் நோக்கி புண்ணிய பயணம் மேற்கொண்டார். அங்கு நடைபெற்ற வழிபாடுகள் அவருக்கு வெறுப்பையும் ஏமாற்றத்தையுமே தந்தன. இதனால் மனமுடைந்த அவர் ஓர் தூணில் சாய்ந்து தூங்கிவிட்டார். அப்போது வெண்ணங்கி தரித்த ஒரு தூதன் கனவில் தோன்றி, நீ செல்ல வேண்டிய இடம் வேறு, புறப்படு, வழி காட்டுகிறேன் என்று கூற உடனே அச்சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடந்தார். தஞ்சாவூரில் கோலாப் போதகர் மூலம் கிறிஸ்துவின் சத்தியத்தை அறிந்த இவர் ஞானஸ்நானம் பெற்று புதிய மனிதனானார். தான் பெற்ற இன்பத்தை இவ்வையகம் பெற வேண்டும் என்ற வாஞ்சையில் தன் உறவினர்கள் அனைவருக்கும் கிறிஸ்துவை பற்றி அறிவித்து அவர்களும் ஞானஸ்நானம் பெறச் செய்தார். ரிங்கிள் தொபை மிஷனரி மூலம் பல திருச்சபைகள் கட்டப்பட உதவினார். மயிலாடி என்ற ஊரானது வேதமாணிக்கத்தால் சுடர்விட்டு பிரகாசிக்க ஆரம்பித்தது. கிறிஸ்துவை தன் வாழ்வில் ஏற்றுக்கொண்டது முதல் இவர் சுவிசேஷத்தின் நிமித்தம் பாடுகள் பட்டு பலரை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தினார். பிரியமானவர்களே, உங்கள் உறவினர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டார்களா?
மார்ட்டின் லூத்தர் இவ்விதமாகச் சொல்கிறார், கடவுள் நம்முடைய நண்பராக இருக்கவில்லையானால் எந்த ஒரு நண்பனும் நமக்கு உதவ முடியாது. பிரியமானவர்களே, இந்த Vedamanickam அவர்கள் சிறு வயதிலேயே ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவராகவும் உண்மை என்ன என்று விளங்கிக் கொள்ளும்படியாக ஆர்வம் கொண்டார். ஆகவே கிறிஸ்து இயேசு இவரோடு இடைப்பட்டு இவரை தம்மிடமாக இழுத்து நானே மெய்யான தெய்வம் என்று இவருக்கு வெளிப்படுத்தினார். அதன் வாயிலாக இவர் இயேசுவை அறிந்து கொண்டு சுவிசேஷத்தை சீரும் சிறப்புமாக செய்திருக்கிறார். இவர் செய்த முதல் பணி, தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டவுடன் தன் குடும்பம் அனைத்திற்கும் இயேசுவை அறிவித்து இயேசுவை அவர்கள் உள்ளத்தில் விதைத்து அவர்களையும் கிறிஸ்துவின் பிள்ளைகளாக அடியார்களாக வழிநடத்திருக்கின்றார். பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்தில் இன்று யாராவது இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல், ரட்சிக்கப்படாமல், பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாமல் இருக்கிறார்களா? இன்று அநேக நேரங்களிலே நாம் ஊழியம் செய்கிறோம், ஊழியத்திற்காக கொடுக்கிறோம், ஊழியத்திற்காக ஜெபிக்கிறோம், பெரிய பெரிய மிஷினரிகளாக ஊழியர்களாக திகழ்கிறோம். நம் குடும்பத்தை, நம்முடைய உறவுகளை கிறிஸ்துவின் அண்டை வழி நடத்திருக்கிறோமா? நம் உறவுகளை கிறிஸ்துவின் அண்டை வழி நடத்த வேண்டுமென்றால் கிறிஸ்துவுக்குள் நற்சாட்சி பெற்றவர்களாக நாம் வாழ்ந்தால் மட்டுமே குடும்பத்தை வழி நடத்த முடியும். ஆம், முதலாவது நம் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ரட்சிப்பதற்கு சுவிசேஷ பணியை தம்முடைய இல்லத்தில் துரிதமாக துவங்குவோம். குடும்பம் முழுவதையும் கிறிஸ்துவுக்காக ஆதாயப்படுத்த வேண்டும். பிரியமானவர்களே, நம் குடும்பத்தின் பிள்ளைகள் மேல் அன்பும் பாசமும் அக்கறையும் கொண்டவர்களாக இருந்தால் இந்த நல்ல சுவிசேஷத்தை, உன்னதமான அன்பை நம் குடும்பத்தின் பிள்ளைகள் இழந்து விடாதபடி அவர்களுக்காக கருத்தாய் ஜெபிக்க வேண்டும். அவர்களிடத்திலே நற்சாட்சி உள்ளவர்களாக கிறிஸ்துவின் அடியான், கிறிஸ்து என்னை நடத்துகிறார், கிறிஸ்து என்னில் இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்த வேண்டும். அப்படி வெளிப்படுத்தும் பொழுதுதான் நம் குடும்பத்தின் ஒவ்வொருவரையும் நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக வழி நடத்துவோம். சிந்தியுங்கள், உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இன்னும் கிறிஸ்துவின் அன்பை ருசிக்கவில்லை, இரட்சிப்பின் வஸ்திரத்தை தரிப்பிக்கவில்லை? அவர்களை குறித்து அக்கறையோடு ஜெபியுங்கள். அவர்களை கிறிஸ்துவண்டை வழி நடத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யாத்திராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம், சங்கீதம் எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, மார்க் பனிரெண்டாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.